ஹாய் ஆல், இன்றைக்கி நாம் agathikeerai வச்சு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து கீரை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்குவோம். வெறும் லீவ்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கணும். அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் பருப்பும் பத்து பல்லு பூண்டும் எடுத்துக்கிறோம். சின்ன வெங்காயம், தக்காளி, ஒரு லெமன் சைஸ் புளி, அதுக்கப்புறம் கீரையை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து பருப்பை வந்து வேக வச்சுருவோம். ஒரு அஞ்சு விசிலுக்கு அதை தனியாக வேக வச்சுருவோம். ஒரு வாணலில் நம்ம வந்து அந்த கீரையை நல்லா கட் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இந்த மாதிரி எண்ணெயில் முதல்ல வதக்கி எடுத்து வச்சுக்குவோம். கொஞ்சம் ஒரு நல்லா இந்த மாதிரி நல்லா சுருண்டு வதங்கினதுக்கப்புறம் இதை நான் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுடுவோம். அதை வந்து தனியாக எடுத்து வச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்து எண்ணெயில் இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வதக்கிடுவோம். அது கூடவே தக்காளியும் வதக்கிட்டது. அதுக்கப்புறம் இது ரெண்டும் வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட்டு அதையும் ஒரு டாஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இது நல்லா கொதிக்கட்டும். இந்த பச்சை வாசனை வந்து போகிற வரைக்கும் இது ஒரு கொதி வந்துட்டும். இது கொதித்து பச்சை வாசனை போன உடனே நம்ம வதக்கி வச்சுருக்க கீரையை அது கூட ஆட் பண்ணிக்குவோம். அது கூட ஆட் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் அந்த கீரை அது கூட நல்லா குக் ஆகும்போதே நம்ம வந்து விசில் இறங்கியிருக்கும். ஸோ அந்த பருப்பு நல்லா நம்ம கடைஞ்சிக்குவோம். கடைஞ்சிக்கிட்டு அதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிடுவோம். நமக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்குவோம் அதுக்கு நடுவுலையே. இப்போ இந்த பருப்பை ஆட் பண்ணதுக்கப்புறம் இது வறுக்க முடிஞ்சிருச்சு. இது நல்லா கலக்கி இது இந்த மாதிரி ஆன உடனே இதுக்கு வந்து ஆக்சுவலாக வடவம் தாளிச்சாதான் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு எண்ணெய் ஒரு ஸ்பூன் எண்ணெயில் ஒரு ஸ்பூன் வடவம் தாளித்து இதில் போட்டுட்டோன்னா நம்ம சாம்பார் ரெடி. இதில் ஆக்சுவலாக எந்த கசப்பு தன்மையுமே இருக்காது, நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியான சாம்பார். பாய்.